நிறைய பாதிப்புகள்ல இருந்து வெளியில வரப்போறோம். நிறம் நிறைய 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 நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. சார் ரொம்பலாம் நீட்ஸ் இல்லை, எனக்கு சின்ன பிரச்சனை தான், எனக்கு நான் உழைக்க தயார், எனக்கு வந்து வருமானம் ஒரு சீரா வரணும், நான் குடும்பத்தை விட்டு வந்திருக்கிறேன், தள்ளி இருக்கிறேன், அல்லது வந்து ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து ஒரு அடிமை தொழில் செய்து அதவே சொந்த தொழிலாக மாற்றி இன்னைக்கு ஒரு விளிம்பு நிலையில கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் சர்வ நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது இவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, இந்த விருச்சகத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வந்தாலும் வரட்டும் எதிர்த்தாலும் போகட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சி வேணும்ல, அதை வந்து சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் இவர்களுக்கு ராசிநாதனா இருந்து முயற்சி கிரகமா சனி பகவான் இருந்ததுனால ஒரு தேக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு, எடுக்கிற முயற்சியில எல்லாம் ஒரு ஃபெயிலியர் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
அப்போ ஒரு தைரிய வீரிய முயற்சி கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இவர்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டிலே பலம் பெற்று அமர்வது என்பது இவர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம்.
ஓகே.
அப்போ அவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறப்போகுது.